இந்தியாவோட வெற்றி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக, அதாவது ஆப்கான் மிகப்பெரிய லெவலில் வெற்றியை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. என்ன மேட்சியா அந்த மாதிரி தான் சொல்லணும். அதாவது இந்தியா செமிஃபைனல் வந்திருக்காங்க. ஆனால் இதுவரை சின்ன சின்ன டீமை தான் சந்திச்சு ஃபைனல் வந்திருக்காங்க. செமிஃபைனல் பெரிய டீமுடைய ஃபைட் பண்ணலையடா, அந்த டிவைடு போய்கிட்டு இருந்ததுங்க. ஆனால் பெரிய டீமோட சந்திச்சாங்க. rohit sharma ஆஸ்திரேலியா மேலே செம்ம காண்டில் இருக்காருங்க. காட்டுத்தனமாக வீசினார், எட்டு சிக்ஸர். அதாவது டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் இவர் தாங்க இரநூறு சிக்ஸர் அடிச்சு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காரு. ஸ்டார்கோட ஒரே ஓவரில் இருபத்தொம்பது ரன் அடிச்சும் இவர் தான் மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காரு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், எண்ணற்ற சாதனைகளால் சரிச்சிருக்காரு என்றே சொல்லாங்க. ஆஸ்திரேலியாவை ஒரு மிகப்பெரிய ரிவெஞ்ச் பண்ணியிருக்காரு. ஏன்னா டபிள்யூடிசி வேர்ல்டு கப் டெஸ்ட் ஃபைனலும் ஆஸ்திரேலியாவில் ஹெட்டு தான் நம்மளை தோக்கடிச்சாரு. அண்டு ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவர் ஹெட்டு தான் தோக்கடிச்சாரு. பட் ஹெட்டோட பேட்டிங்கை இன்னைக்கு நம்ம ஹிட்மேன் rohit sharma பண்ணாருங்க. இறக்கம் இல்லாமல் அடிச்சார் என்றே சொல்லலாம். எவன் போட்டாலும் பார்த்தீங்கன்னா டும்மு டும்மு டம்மு டும்மு டம்மு டும்மு டும்மு டம்முன்னு பிரிச்சுட்டாருன்னு வைங்களேன், பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. தொண்ணூற்றி ரெண்டு ரன், அதாவது சதம் அடிக்க கூட பார்க்கலங்க. இவனுங்களை சாவு பயத்தை காட்டணும் அந்த லெவலில் தான் செஞ்சார். தொண்ணூற்றி ரெண்டு ரன்ல அவுட்டு. அடுத்து வந்த பேட்ஸ்மேன்களும் வேற லெவலில் ப்ளே பண்ணாங்க. அண்டு கடைசி நாலு ஓவர் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். இரநூத்தி அஞ்சு, அதாவது ஆஸ்திரேலியா பவுலர்ஸ் கம்பேக் பண்ணாங்க. இந்தியாவும் அதே மாதிரி தான் பதினஞ்சு ஓவர் வரை மேட்ச் ஆஸ்திரேலியா பக்கம் தாங்க இருந்தது. கடைசி அஞ்சு ஓவர் ஒரு மேஜிக் பர்ஃபார்மன்ஸ்னால, பவுலிங் பர்ஃபார்மன்ஸ்னால இந்தியா பக்கம் மேட்ச் திரும்பிச்சு. என்னதான் rohit sharma தொண்ணூற்றி ரெண்டு ரன் அடிச்சு இந்திய டீம் மானத்தை காத்தாலும், அதாவது axar Patel ஒரு கேட்ச் பிடிச்சாரு பாருங்க. அது சூப்பர்மேன் கேட்சா, ஃபைடர்மேன் கேட்சா, என்ன கேட்சுனே தெரியலங்க. அந்த கழுகு அப்படி ஒரு இறைய வேட்டையாடும் பாருங்க, குறி வச்சு பறந்து அப்படி வேட்டையாடும். இத்தனைக்கும் அவரோட ராங் ஹேண்டில் வந்துட்டு தாங்க அந்த கேட்சை டேக் பண்ணாரு. axar Patel வந்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், சும்மா பறந்தாரு கையை நீட்டுவோம்னா அது கரெக்டாக சிக்கிருச்சு என்றே சொல்லாங்க. அதோட அதாவது ஆஸ்திரேலியா இதயம் நொறுங்கிருச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஹெட்டு வந்துட்டு நமக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்காருங்க. முன் ஜென்மத்தில் ஏதோ ஏதோ ஒரு பாவம் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். ஹெட்டு இந்தியாவுக்கு எதிராக என்னம்மா ப்ளே பண்ணுறாரு, ஓகேவா. பட் பும்ரா வச்சு அவரை தூக்கினாங்க. அவரை தூக்குனதுக்கு அப்புறம் தாங்க இந்திய ஃபேன்ஸுக்கும் சரி இந்திய டீமுக்கும் சரி ஒரு பெரிய மூச்சே வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்தியா வந்துட்டு ஒரு த்ரில்லிங் ட்விஸ்ட்ல வந்துட்டு இந்த மேட்சை வின் பண்ணி மிகப்பெரிய ஆஸ்திரேலியா நடப்பு சாம்பியனை வந்துட்டு வெளியே அனுப்பியிருக்காங்க. நடப்பு சாம்பியன் இங்கிலாந்து தாங்க. நான் ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப் நடப்பு சாம்பியன் ஆஸ்திரேலியா தான். மிகப்பெரிய டீம். அவங்கள பார்த்தீங்கன்னா ஈஸியாக தூக்கி சாப்பிட்ருக்காங்க என்று சொல்லலாம். rohit sharma வேற லெவல் இன்னிங்ஸுங்க. அதாவது மிகப்பெரிய போரில் வந்துட்டு ராஜா இறங்கி சண்டை செஞ்சுதாங்க காப்பாற்றுவார். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹிட்மேன் rohit sharma இந்திய டீமை ஓவரால் காத்துள்ளார். ஆனால் axar Patel கேட்ச் தாங்க அவர். அந்த கேட்சை பிடிக்கலன்னு வைங்களேன் மேட்ச் எப்படி வேணாலும் போயிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இந்திய பவுலர்ஸ் ஒரு மேஜிக் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. செம்ம ஹாப்பியாக இருக்குங்க. ஒரு இந்திய ஃபேன்ஸாக செம்ம ஹாப்பியாக இருக்குது. இந்தியாவுக்கு தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப், இதை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். மிகப்பெரிய ஆஸ்திரேலியா டீமையே தூக்கி அடிக்கும் போது கம்முன்னு தூக்கி அடிச்சிடும் பார்த்துக்க, அந்த மாதிரி தூ துப்பி விட்டாங்க என்று சொல்லாங்க. இதன் மூலம் இந்திய வெற்றியை இந்தியா செலிப்ரேட் பண்ணாங்களா என்னன்னு தெரியலங்க. ஆனால் ஆப்கானிஸ்தான் ஃபேன்ஸ் வந்துட்டு வேற லெவலில் அவங்க நாட்டில் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. நம்ம ராஷித் கான் எல்லாருமே இந்திய டீமுக்கு அந்த ஆன் the கிரவுண்டில் மேட்ச் முடிஞ்ச பிறகு கால் பண்ணி வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் வாழ்த்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்தியா டைரக்டாக ஃபைனல் போனது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய ஆஸ்திரேலியா டீமை வெளியே அனுப்பியிருக்காங்க. நாளைக்கு அதாவது பங்களாதேஷும் ஆப்கானும் வராங்க. பங்களாதேஷை வின் பண்ணிடுவாங்கன்னு வைங்களேன். ஆப்கான் ஜெயிச்சா அதிகாரப்பூர்வமாக வந்துட்டு ஆப்கான் இவங்க ஆஸ்திரேலியா வெளியேறிடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது.